அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன். ஒரு kutty vlog பார்க்கலாமா? அன்றைக்கி போட்ட லாங் வீடியோட அப்படியே கண்டினியூ. அன்றைக்கி சூப்பராக கேக்லாம் வெட்டி செலப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் சுத்தமாக மாவு இல்லையா, அதனால் அரிசி உளுந்து தான் ஊற போட்டுட்ருக்கேன். மதியத்துக்கு வந்து நான் சாம்பார் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கருவாடு தொக்கு தான் செஞ்சேன். இந்த கருவாடு வந்து எங்கள் ஊர் சந்தையில் எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தாங்க. எந்த ஊருனா அபிராமம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஊர் பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அந்த ஊர் கருவாடு. ஸோ சூப்பராக அந்த கருவாடில் தொக்கு வச்சு சாம்பார் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சமாக வந்து நெய் உருக்கலான்னு சொல்லிட்டு நெய் உருக்கிட்டு இருந்தேன். நெய் உருக்கும் போதே அப்படியே ரொம்ப டெம்ட் ஆகிடுச்சா. அதுக்கப்புறம் சூடான சாப்பாட்டில் வந்து நல்லா சுட சுட நெய் ஊற்றி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி மாம்பழம் வந்து மாசா விளம்பரத்தில் வர மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணேன். பொதுவாக நீங்கள் மாம்பழம் வாங்கும் போது இந்த மாதிரி தண்ணியில் போட்டு பாருங்கள். மேலே மிதந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாம்பழம் கல் போட்டது. உள்ளே இருக்க ஓடி போச்சுன்னா நல்ல மாம்பழம். ஸோ செக் பண்ணிட்டு மாம்பழம் வாங்க. நெக்ஸ்ட் kutty vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.